வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் ஃபிஃப்டி த்ரீ. தாரகையை தேடி வந்த சூர்யா. தனது வீட்டிற்கு சென்ற தாரகையை கரிகாலன் பார்த்து முறைத்து கொண்டே நிற்கவும் அப்பொழுது அவளது தந்தை வந்தார். தாரகையை பார்த்தவர், என்ன பெட்டியும் கையுமா, அதுவும் தனியா வந்திருக்க என்று கேட்க, ஏன் நான் வரக்கூடாதா என்ன என்று தாரகை துடுக்காக சொல்லவும், பார்த்தீங்களாப்பா இவளுக்கு கொழுப்ப, இவ திமிரு இன்னும் கொஞ்சம் கூட குறையவே இல்லை என்றான் கரிகாலன். உடனே தாரகையின் அன்னையும் அண்ணி சித்ராவும் அவளை அமைதிப்படுத்த தாரகையை பார்த்த அவள் தந்தை, சாதாரணமா வந்தியா இல்லை உன் வீட்டில் சண்டை போட்டு வந்தியா என்று கேட்கவும், ஏன் ரீசன் சொன்னாதான் உன் வீட்டுக்குள்ளே விடுவீங்களா என்று கேட்டாள் தாரகை. ஆமா என்று கரிகாலன் சொல்லவும் தாரகைக்கு மூக்குக்கு மேல் கோபம் வந்துவிட்டது. தாரகை ஏதோ பேச வாயெடுக்க அவளது வாயை தன் கை வைத்து மறைத்து பேசாமல் செய்த சித்ரா, ப்ளீஸ் தாரகை பதில் பேசாத என்று சொல்லவும், ஏன் அண்ணி ஏன் வாயை மூட பாக்குறீங்க, நான் பிறந்து வளர்ந்த வீட்டுக்கு நான் வரத்துக்கு கூட எனக்கு உரிமை இல்லையா, ரீசன் கேட்குறாங்க என்று தாரகை ஆதங்கப்பட்டாள். அதை கேட்ட கரிகாலன், உரிமையா? இங்கே உனக்கு எந்த உரிமையும் இல்லை, அதெல்லாம் போய் உன் புருஷன் வீட்டில் கேட்டுக்கோ. இங்கே வந்தா வந்தம்மா, நாலு நாள் சாப்பிட்டோமா இருந்தோமான்னு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு புருஷன்கிட்ட மாமியார்கிட்ட சண்டை போட்டு இங்கே மாச கணக்கில் தங்குற ஐடியால எல்லாம் வந்துடாத என்றான் கரிகாலன். கரிகாலனின் பதிலால் கோபமடைந்த தாரகை, உங்ககிட்ட நான் என்ன காரணத்துக்கு வந்தேன், ஏன் வந்தேன் இதெல்லாம் சொல்லி இவங்க தயவு தாட்சணை பார்த்து தான் இந்த வீட்டுக்குள்ளே வரணும்னா அப்படி ஒன்றும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லிய தாரகை வீட்டை விட்டு வெளியே செல்ல சித்ரா தாரகையை பிடித்து கொண்டாள். ஐயோ தாரகை, கொஞ்சம் கோபத்தை கொரடி, அவங்க உன் அண்ணன் தானே, ஏதாவது சொல்லிட்டு போகட்டும், நீ வா என்று தாரகையின் கையை பிடித்து அழைக்கவும், இல்லை அண்ணி நான் கிளம்புறேன், நான் இங்கே வந்ததே தப்பு என்று சொல்லிவிட்டு தனது பேக்கை எடுத்துக்கொண்டு வேகமாக வெளியே செல்ல வாசலில் தனது காரில் சாய்ந்தவாறு சூர்யா நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் தாரகைக்கு அழுகையே வந்துவிட்டது. சூர்யா தாரகையிடம் சென்றவன் அவள் கையில் இருந்த பேக்கை வாங்கி சித்ராவிடம் கொடுத்தான். தாரகை தலையை குனிந்து கொண்டு நிற்க அவளை அழைத்து கொண்டு சற்று தூரம் நடந்தான் சூர்யா. தாரகை விம்மிக்கொண்டே நடந்து வந்து கொண்டிருந்தாள். ஏ தாரா, இப்ப நீ எதுக்கு அழற என்று சூர்யா கேட்க அவளோ பதில் சொல்லாமல் வேகமாக முன்னே நடந்தவள் அங்கிருந்த ஒரு கோவிலின் குளக்கரையில் சென்று உட்கார்ந்தாள். அவள் அருகில் சென்று சூர்யாவும் உட்கார தாரகைக்கு மேலும் அழுகையாக வந்தது. சூர்யா அவளது கையை இறுக்கமாக பிடித்து கொள்ளவும் தாரகை சூர்யாவின் தோளில் சாய்ந்தபடி அழ ஆரம்பித்து விட்டாள். அவள் தலையை ஆதரவாக வருடி கொடுத்தவன், தாரா என்னாச்சு என்று கேட்க, ஏன் தான் பொண்ணா பிறந்தேன்னு இருக்கு சூர்யா என்று தாரகை சொல்லவும், ஏன் இப்படி பேசுற என்று கேட்டான் சூர்யா. பொண்ணுங்களுக்குன்னு எதுவுமே இருக்கக்கூடாதா? சுயமரியாதை, கௌரவம் இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கறது அவ்வளோ பெரிய தப்பா சூர்யா? கல்யாணம் பண்ணி கொடுத்தா அதோட முடிஞ்சு போயிடுச்சுல்ல. அங்கே என்னால் இருக்க முடியாம தானே நான் இங்கே வந்தேன். ஆனால் இங்கே என் சொந்த அண்ணனே என்னை அவ்வளோ கேள்வி கேட்குறான் என்று அழுது கொண்டே சொல்லவும், ஏ தாரா குட்டி, முதல்ல கண்ணை தொடச்சிக்கோ என்ற சூர்யா அவனே அவளது கண்ணை துடைத்துவிட்டு என்னை பாரு என்றான். தாரகை குனிந்து கொண்டே இருக்கவும் அவள் தாடையை பிடித்து தன்னை பார்க்கும்படி செய்தவன், தாருமா உன்னால் அங்கே இருக்க முடியாததுக்கு நான் தானே ரீசன் என்று கேட்க, அப்படியெல்லாம் இல்லை சூர்யா என்று தாரகை ஏதோ சொல்ல வரவும், தாரா நான் சொல்றத நல்லா கேட்டுக்க, என் லைஃப்ல நீ மட்டும்தாண்டி இனிமே, தயவு செஞ்சு என்னை சந்தேகப்படாத, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்டி என்று சூர்யா அவள் கண்ணை பார்த்து சொல்லவும் தாரகை தலையாட்டியபடி ம் தெரியும் என்றாள். தெரியுமா? பின்ன எதுக்குடி கோவிச்சிட்டு வந்த என்று சூர்யா கேட்க, காயத்ரி கூட உங்களை வச்சு என்னால் பார்க்க முடியல சூர்யா, அதனால தான் அவ போகிற வரைக்கும் இங்கே வந்துடலான்னு நினச்சேன் என்று சொல்லவும் தாரகையின் பொசசிவ்னஸை புரிந்து கொண்ட சூர்யா அவளை அணைத்து கொண்டவன், லூசு, என்ன விஷயம்னு சொன்னா நீயும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுவ என்றான். தாரகை நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தவள், அப்படி என்ன விஷயம் சூர்யா என்று கேட்க, அது வந்து என்று யோசித்தவன், காயத்ரி இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பா என்று கனத்த குரலில் சொல்லவும் தாரகைக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன சூர்யா சொல்றீங்க, அவளுக்கு என்ன என்று அதிர்ச்சியாக கேட்க, சூர்யா குளத்து நீரில் குதித்து கொண்டிருக்கும் மீன்களையே பார்த்தவனது யோசனை தன் கடந்த கால வாழ்க்கைக்குள் சென்றது. பிளாஷ்பேக். பத்மா சிவராமனின் திருமண நாள். அன்று காயத்ரி பத்மா சிவராமனின் திருமண நாளிற்கு தயாராகி கொண்டிருந்தாள். அவள் கண்ணாடி முன்பு நின்று தன்னை அலங்கரித்து கொண்டிருக்க அவளை பார்த்த சஞ்சனா, என்னக்கா பயங்கரமா ரெடி ஆயிட்டு இருக்கீங்க போல என்று கேட்க, ஆமா சஞ்சு, சூர்யா வீட்டுக்கு தான் போறேன், நேத்தே சொன்னேன்ல என்று காயத்ரி சொல்லவும், ஓ உங்க மாமனார் மாமியாரோட ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்றதுக்கா என்று சஞ்சனா வம்பிழுக்கவும் உடனே ஓடி வந்து அவள் வாயை பொத்தியவள், தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா பேசு சஞ்சு என்றாள். சரி சரி, வரும்போது எனக்கு என்ன வாங்கிட்டு வருவ என்று சஞ்சனா கேட்கவும், ம் குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வரேன் என்று காயத்ரி கிண்டல் செய்யவும், நீ அதைத்தான் வாங்கிட்டு வருவேன்னு எனக்கு தெரியும், எனக்கு எங்க சூர்யா மாமா ஸ்பெஷலாக கிஃப்ட் வச்சிருக்காராம், வரும்போது வாங்கிட்டு வந்துரு என்று சஞ்சனா சொல்லவும், ஓ இது வேற நடக்குதா என்று காயத்ரி முறைத்தாள். ஏய் எதுக்கு முறைக்கிற, எனக்கும் எங்க மாமாக்குள்ளேயும் ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் நீ ஏன் கேட்குற, கிளம்பு லேட் ஆகுது என்றாள் சஞ்சனா. சரிதாண்டி என்ற காயத்ரி, சரி நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தவள் சட்டென திரும்பி வீட்டிற்குள் வரவும் அவளை பார்த்த சஞ்சனா, என்னக்கா திரும்பி வந்துட்ட, போகலையா என்று கேட்டாள். ஐயோ சஞ்சு, அந்த லூசு மாமா வராரு என்று காயத்ரி சொல்லவும், யாருக்கு அஜய் மாமாவா என்று சஞ்சனா கேட்க, ஆமா நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, அவர் போன அப்புறம் நான் போறேன். இல்லை எங்க போறேன் எதுக்கு போறேன்னு கேள்வி கேட்டு தொலைச்சிருவாரு, நான் உள்ளவே இருக்கேன் என்றவள் கதவை சாத்திவிட்டு அறைக்குள்ளேயே உட்கார்ந்து விட்டாள். காலிங் பெல் அடிக்கவும் காயத்ரியின் அன்னை வெளியே வந்தவர், டே அஜய் வா, எப்படி இருக்க என்று கேட்டுக்கொண்டே அவனை உள்ளே அழைத்து வந்தார். உள்ளே வந்த அஜய், ஆமா மாமா எங்க என்று கேட்க, உள்ளதான் இருக்கார், வா வந்து உட்காரு என்றதும், இருக்கட்டும் மாமா கூட்டு வாக்கா என்று சோகமாக கூறினான் அஜய். அவனது குரலில் தெரிந்த தடுமாற்றத்தை கவனித்த காயத்ரியின் அன்னை, ஏண்டா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா என்று கேட்க, சொல்றேன்க்கா மாமா கூட்டு வா என்றதும் சரி உட்காரு என்று உள்ளே சென்ற காயத்ரியின் அன்னை காயத்ரியின் தந்தையை அழைத்து கொண்டு வந்தார். அஜயை பார்த்த காயத்ரியின் தந்தை, வாப்பா அஜய் எப்படி இருக்க என்று கேட்க, எனக்கு என்ன மாமா என்று அவன் குரல் விரக்தியாக ஒலிக்கவும் காயத்ரியின் தந்தை அவரது அன்னையை பார்த்து என்னாச்சு என்பது போல் கண்ணை காட்ட தெரியவில்லை என்று தலையாட்டினார். அஜய் என்ன ஆச்சுப்பா என்று கேட்க அஜய் பதில் சொல்லாமல் குனிந்து கொண்டே இருந்தான். எங்கங்க நானும் வந்ததுலேருந்து கேட்டே தான் இருக்கேன், இப்படியே தான் இருக்கான் என்று காயத்ரியின் அன்னை சொல்லவும் அஜய் நிமிர்ந்து இருவரையும் பார்த்தவர், காயத்ரி வீட்டில் இருக்காளா என்று கேட்க, இல்லை எங்கேயோ கிளம்பிட்டு இருந்தா, இன்னும் போயிட்டு இருப்பா என்று சொல்லவும், மாமா அக்கா நீங்க ரெண்டு பேரும் நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க என்று அஜய் சொல்ல இருவரும் சற்று பதற்றமாக ஆனார்கள். ஏன்டா அப்படியெல்லாம் சொல்ற என்று காயத்ரியின் அன்னை கேட்க அவரது கையை பிடித்து கொண்டவன், அக்கா காயத்ரிக்கு உடம்பு முடியலைன்னு ஒன் வீக் முன்னாடி டெஸ்ட் எடுத்தோம்ல என்று அஜய் கேட்க, ஆமா அதுக்கு என்னடா என்றார். அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துருச்சு என்று அஜய் சொல்லவும் பதற்றமான காயத்ரியின் அன்னை, என்னடா ஆச்சு, அப்படி என்ன ரிப்போர்ட்ல இருக்கு என்று கேட்க காயத்ரியின் தந்தையும், என்னப்பா வந்திருக்கு ரிப்போர்ட்ல, எதுவும் பிரச்சனையா என்று கேட்டார். தன் குரலை கனைத்து கொண்ட அஜய், ஆமாக்கா நம்ம காயுக்கு இம்யூனோ டெஃபிஷியன்சி என்று சொல்லவும் காயத்ரியின் அன்னை புரியாமல் அது என்னடா என்று கேட்க, அது ஒரு டிசீஸ்கா என்று சொல்லவும் காயத்ரியின் அன்னை தந்தை இருவரும் அதிர்ச்சியுடன் அஜயை பார்த்தனர். என்னடா சொல்ற, இது என்ன நோய், அவளுக்கு எப்படி இதெல்லாம் என்று கேட்க, இதெல்லாம் இப்போ என்னால் விளக்கி சொல்ல முடியாதுக்கா, காயத்ரிக்கு உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும் என்று சொல்லவும், என்னடா சொல்ற, கொஞ்சம் தெளிவா சொல்லு என்று காயத்ரியின் அன்னை அழ ஆரம்பித்து விட்டார். அஜய் என்னன்னு சொல்லுப்பா, நான் எங்க வேணாலும் காயத்ரியை ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டு போறேன், அவன் நல்லபடியா பிழைச்சு வந்துருவாள்ல என்று காயத்ரியின் தந்தை கேட்க அஜய் பதில் சொல்லாமல் அமைதியாக இருக்கவும் காயத்ரியின் அன்னை, சொல்லு அஜய், ஏன் இப்படி அமைதியா இருக்க என்று அழுதார். அக்கா மாமா இதை குணப்படுத்த முடியாது, ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவளோட சாவை கொஞ்சம் தள்ளி போடலாம் என்று அஜய் சொல்ல காயத்ரியின் அன்னை தந்தை இருவரும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தவர்கள் அழ ஆரம்பிக்க அவர்களை சமாதானப்படுத்தி கொண்டிருந்தான் அஜய். இவை அனைத்தையும் தனது அறைக்குள் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த காயத்ரி அப்படியே சிலை என உட்கார்ந்திருக்க சஞ்சனா அழுது கொண்டே அறையில் இருந்து வெளியே வந்தாள். அவளை பார்த்ததும் சட்டென தன் அழுகையை நிறுத்தி கொண்டவர்கள், சஞ்சு நீ என்ன பண்ற இங்க என்று கேட்க அவள் அழுது கொண்டே, அக்கா நம்மளை விட்டு சீக்கிரம் செத்து போயிடுவாளாமா என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சஞ்சு என்று அஜய் சொல்லவும், இல்லை மாமா நான் எல்லாத்தையும் கேட்டேன், நான் மட்டும் இல்லை அக்காவும் எல்லாத்தையும் கேட்டா என்று சொல்லி அறையை காண்பித்தாள். மூவரும் ஓடிச் சென்று காயத்ரியின் அறைக்குள் பார்க்க உண்மையை தெரிந்து கொண்ட காயத்ரி அதிர்ச்சியில் சிலையென அப்படியே உறைந்து போய் உட்கார்ந்திருந்தாள். இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.